அன்பர்களுக்கு வணக்கம். இப்போது துரியோதனுடைய தாய் kandhari துரியோதனனை எப்படி காப்பாற்ற முயற்சிக்கிறாள் என்பதை பற்றி பார்க்கலாம். போர் நடக்க போறது உறுதி ஆயிடுச்சு. இப்ப krishna பாண்டவர்கள் சைட்ல இருக்கார். kandhari ஒரு தாயா வந்து பயப்படுறாங்க. என்னன்னா, நம்ம மகனை எப்படியாவது காப்பாற்றணும். வலிமை நிறைந்த அர்ஜுனனும் பீமனும் அந்த சைடு இருக்காங்க. எப்படியும் ஆஹ் துரியோதனனை கொன்னே தீர்வேன் அப்படின்னு ஆஹ் சபதம் ஏத்துட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், திருதராஷ்டர் மன்னர் ஆஹ் பிறப்பிலேயே பார்வையற்றவர். அவரை திருமணம் செஞ்சுக்கிட்ட முதல் நாள்லேயே ஆஹ் kandhari இந்த மாதிரி ஒரு சபதம் ஏற்கிறாங்க. என்னன்னா, என் கணவன் பார்க்காத இவ்வுலகை நானும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு தன்னோட கண்களை கட்டிக்கிறாங்க. அவங்க இதுவரையும் ஆஹ் தன் பையனை கூட பார்த்ததில்லை, துரியோதனனை கூட பார்த்ததில்லை. இப்ப என்ன யோசிக்கிறாங்கன்னா, தன் மொத்த பலத்தையும் யூஸ் பண்ணி அந்த திரையை விளக்கிட்டு தான் மகனை ஆஹ் உடல் முழுக்க அந்த உடம்பை பார்த்து சக்தியை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்படியாவது தன் மகனை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இப்போ அவங்க போய் சொல்றாங்க துரியோதனன் கிட்ட, தம்பி நீ வந்து பிறந்த மேனியா அம்மா முன்னாடி வந்து நில்லுப்பா, நான் வந்து என் கண்ணுல இருக்க திரையை விளக்கிட்டு உன்னை பார்க்க போறேன், என்னோட சக்தியை உனக்கு நான் கொடுக்க போறேன், இது உனக்கு ஒரு கவசம் மாதிரி இருக்கும், போர்ல உன்னை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ரைட், போய் குளிச்சுட்டு ஆஹ் அப்படியே வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. துரியோதனனும் கேட்டுட்டு போறான். நதிக்கரையில நீராடிட்டு துரியோதனன் வரான். ஆஹ் அம்மா என்ன சொன்னாங்களோ, kandhari என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி கிளம்பி வரான். ஆஹ் பிறந்த மேனியா வரான். இப்ப குறுக்க krishna போறார். இந்த இந்த பிளானை வந்து ஸ்டாப் பண்ணும் இல்லையா, அதனால krishna குறுக்க போறார். என்னப்பா எங்க போய்கிட்டு இருக்க அப்படின்னா, அம்மா வர சொன்னாங்க. அம் அம்மா வர சொன்னாங்கன்னா இப்படி போற அப்படின்னா, இல்ல அம்மா இந்த மாதிரி என்னை இப்படிதான் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ரைட்டுப்பா, என்ன இருந்தாலும் இவ்வளோ வளர்ந்துட்டல்ல, இவ்வளோ பெரிய பையனாயிட்டல்ல, அதுக்காக ஆஹ் பெத்த அம்மாவா இருந்தாலும் இப்படியா போய் நிற்க முடியும், அட்லீஸ்ட் இடுப்பு பகுதியாவது மறைச்சிக்கப்பா அப்படின்னு சொல்றாங்க krishna. ஆஹ் அதுவும் கரெக்டாக தான் படுது இல்லை, அப்படியே எப்படி அம்மாட்ட போய் நிற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வாழை இலைகளால் தன்னோட இடுப்பு பகுதியை மறைச்சிக்கிறார். ஆஹ் மறைச்சிக்கிறான் துரியோதனன். இப்போ அம்மா முன்னாடி போய் நிற்கிறான். அம்மா கேட்குறாங்க, kandhari கேட்குறாங்க, என்ன கண்ணா வந்துட்டியா? வந்துட்டேம்மா அப்படின்னு. ஆஹ் நான் சொன்ன மாதிரியே வந்துட்டியா, குளிச்சுட்டு வந்துட்டியா அப்படின்னா, ஆமாங்க நீங்கள் சொன்ன மாதிரி கிளம்பி ரெடியாகி வந்துட்டேன்.
நான் கண்களை திறக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. திறங்கன்னு சொல்றான். இப்போ கண்களை திறந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் அவங்க பார்க்க போறாங்க. அவங்க சக்தியை இவன் உடம்பு முழுக்க ஏற்ற போறாங்க. கண்களை திறந்துட்டாங்க. தலையிலேருந்து அப்படியே பார்த்துட்டே வராங்க. இடுப்பு பகுதியை ரீச் பண்ணிட்டாங்க. அப்படியே கீழே கால் வரைக்கும் போகிறாங்க. டக்குன்னு ரியலைஸ் பண்ணுறாங்க, அவனோட இடுப்பு பகுதி வாழை இலையால் கவர் ஆயிருக்கு. தப்பு பண்ணிட்டியே duryodhana அப்படின்னு வருத்தப்படுறாங்க. ஆ ஏன்னா அந்த பகுதி தான் பலவீனமான பகுதிங்கிறது krishna அறிஞ்சு பீமனை அந்த இடத்துல அடிக்க வச்சு துரியோதனனை கொலை பண்ணாங்க. நண்பர்களே, அவன் நல்லவன் கெட்டவன், எப்படி கில் பண்ணாங்க, அது நியாயமா நியாயம் இல்லையா, இந்த கான்செப்ட் வேற, அது செப்பரேட் டிபேட்டுன்னு வச்சுக்கோங்க. பட் விதி என்னவாக இருந்தாலும் தாய் நினைத்தால் அதை மாற்ற முடியும். நீங்க பார்த்துருக்கீங்களா, பெருந்தலைவர்கள் எல்லாமே தாய் சொல்லை தட்டாமல் கேட்பவர்களாக இருப்பர். நரேந்திர மோடிஜி பார்த்துருக்கீங்களா, அவருக்கு எவ்வளோ வயசாகுது, இன்னமும் தன்னோட தாயோட கால்கடியில் போய் உட்காந்து அவங்க கிட்ட விஷஸ் வாங்கிக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இப்போ kandhariயோட பேச்சு duriyodhanan அப்படியே கேட்டிருந்தான்னா அவன் போரில் காக்கப்பட்டு இருப்பான். இந்த கதை சொல்லும் அறம் அதுதான், தாய் சொல்லை தட்டாதே. ஆனால் இங்கு krishnaரின் விளையாட்டு வேறு விதமாக இருக்கிறது. பரம்பொருளுக்கு தெரியும் அல்லவா, அவனை மிஞ்சி என்ன நடக்கப் போகிறது இவ்வுலகில். அவனுடைய ஆட்டம் வெற்றி பெற்றது. நன்றி மக்களே.